ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரியில நாம பார்க்க போறது ஒரு ஆண்டியோட அழக பார்த்து ஆகலாமா இருக்கிற கதை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கணும்னு கோரிக்கிறேன். என் பேரு கார்த்திக், வயசு இருபத்தி எட்டு. நான் பிடெக் படிக்கிறேன். என் படிப்பு ஃபுல்லா சிட்டில தான். படிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்காது. ஆனா அம்மா அப்பாவுக்காக சிட்டிக்கு வந்து படிக்கிறேன். எனக்கு இப்போ இப்போதான் காம ஆசை நிறைய புதுசா வருது. எல்லார் கூடயும் என்ஜாய் பண்ணணும்னு தோணுது. எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கு. அவ ரொம்ப அழகா இருப்பா. அவ சாஃப்டா, கொஞ்சம் தடியா, மண்டமா ஸ்பாஞ்ச் மாதிரி இருப்பா. அவள டச் பண்ணினாலே என் நர்வ்ஸ் எல்லாம் கரண்ட் வயர் மாதிரி துடிச்சிடும். எனக்கு என்ன வேணும்னாலும் என் லவர் பண்ணிடுவா. அவ கொஞ்ச நேரம் அவள ஃப்ரெண்ட்ஸாயும் கூட்டிட்டு வருவா. அவனுங்க கூட பண்ணினாலும் என் கேர்ள் ஃப்ரெண்ட் என்ன ஒன்னும் சொல்ல மாட்டா. அப்படி காலேஜ் டைம் ஃபுல்லா ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டேன். டேஸ் அப்படி போகும்போது காலேஜ்ல டுவெண்ட்டி டேஸ் லீவ் அனௌன்ஸ் பண்ணாங்க. எல்லாரும் சிட்டிய விட்டு அவனவன் ஊரு போயிடுவாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம நானும் வீட்டுக்கு போயிட்டேன். எங்க ஊரு ஒரு சின்ன கிராமம். எங்க வீட்ல அம்மா, அப்பா, தங்கச்சி, தம்பி, நான் இருப்போம். தங்கச்சி தம்பி ஸ்கூலுக்கு போவாங்க. அம்மா அப்பா வேலை பண்ணுவாங்க. அப்படி ஒரு நாள் வீட்டுக்கு போயிட்டேன். வீட்ல யாரும் இல்ல, லாக் பண்ணி இருந்துச்சு. வேலை போயிருக்கலாம்னு பார்த்தேன். கீ எங்கேயும் கிடைக்கல. சோ பக்கத்து வீட்டு லக்ஷ்மி ஆண்டி வீட்டுக்கு போயிட்டேன். அங்க போயிட்டேன். ஒரு புது ஆண்டி கண்ணிப்பாங்க. இந்த ஆண்டிய நான் இந்த ஊர்ல எப்பவும் பார்க்கல. அவ ரொம்ப அழகா இருந்தாங்க. அவரை பார்த்தோன்ன என் தம்பி ஒரு மாதிரி ஜெல் அடிச்செடுத்து. நான் வந்த காரியத்தையே மறந்து அவளையே பார்த்துக்கிட்டே இருந்தேன். லக்ஷ்மி ஆண்டி வந்து என்ன கட்டியா கூப்பிட்டாங்க. நான் தெரிஞ்சுக்கிட்டு, ஹா ஆண்டி, எங்க வீட்ல யாரும் இல்ல, இப்போதான் சிட்டில இருந்து வந்தேன், கீ ஏதாவது கொடுத்தாங்களான்னு கேட்டேன். இல்ல கார்த்திக், கீ எதுவும் கொடுக்கல, கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, வா எங்க வீட்ல உட்காருன்னு சொன்னாங்க. நான் பரவாயில்ல ஆண்டி, வெளியே இருக்கேன்னு சொன்னேன். ஆனா லக்ஷ்மி ஆண்டி விட்டு போடல. வாடா, எங்களுக்கு என்ன பறையாவாலு, உள்ள வான்னு கூட்டிட்டு போயிட்டாங்க. உள்ள போய் சோஃபால உட்கார்ந்தேன். கிச்சன்ல அந்த புது ஆண்டி இருந்தாங்க. அவள பாக்கும்போது என் மனசு உருக்கவே இல்ல. எப்படியாவது இவ அழக அனுபவிச்சிருக்கணும்னு தோணிட்டேன். நான் ஆண்டிய கூப்பிட்டு கொஞ்சம் தண்ணி கிடைக்குமான்னு கேட்டேன். லக்ஷ்மி ஆண்டி கிச்சனுக்கு போய் அந்த ஆண்டிக்கு தண்ணி கொடுத்து அனுப்பினாங்க. அப்போ நான் கேட்டேன், ஆண்டி இந்த ஆண்டி எவரு? இப்படி ஒரு அழகு இந்த ஊர்ல பார்க்கவே இல்ல. லக்ஷ்மி ஆண்டி சொன்னாங்க, இவ என் தங்கச்சி பேரு குமரி, இவ எங்க வீட்லயே இருக்கு. நான் ஓ சரி ஆண்டின்னு சொன்னேன். குமரி ஆண்டி தண்ணி கொட்டிட்டு வந்தாங்க. அவள பாக்கும்போது என் மனசு துடிச்செடுத்து. தண்ணி வாங்கும்போது நான் அவள கைகளா நிமுன்னேன். அவ க்ளோஸ பாக்கும்போது என் மனசு ஆகவே இல்ல. தண்ணி கொடுக்கும்போது நான் கொஞ்சம் தண்ணி அவள மேல ஊத்திட்டேன். தண்ணி ஃபுல்லா அவள மேல போயிட்டேன். நான் ஐயோ சாரி ஆண்டி பாத்துக்கலன்னு சொன்னேன். ஆனா எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவ மேல தண்ணி விழுந்தது செக்ஸியா இருந்துச்சு. அவ ஒன்னும் சொல்லல. எனக்கு தோணிட்டேன் அவளுக்கும் பிடிச்சிருக்குன்னு.
அந்த நாள் குமரி ஆண்டியோட தண்ணி வாங்கத்தோட ஃபுல்லா டச் பண்ணிட்டேன். ஆனா லக்ஷ்மி ஆண்டி அங்க இருந்ததுனால இன்னும் முன்னாடி போகல. அப்போ எங்க வீட்டு வாலு வந்துட்டாங்கன்னு லக்ஷ்மி ஆண்டி சொன்னாங்க. நான் வீட்டுக்கு போயிட்டேன். ஃபுல் நைட்டும் குமரி ஆண்டி ஞாபகம்தான், தூங்கவே முடியல. மார்னிங் எழுந்து வெளியே உட்கார்ந்தேன். குமரி ஆண்டி குளிச்சிட்டு தலை சுத்திக்கிட்டு இருந்தாங்க. நான் பாத்துக்கிட்டே இருந்தேன். அவ என்ன பார்த்து ஒரு கியூட் ஸ்மைல் கொடுத்தாங்க. என் மனசு காலில தலை போயிட்டேன். ஸ்பீடா ரெடியாகி லக்ஷ்மி ஆண்டி வீட்டுக்கு போயிட்டேன். அங்க லக்ஷ்மி ஆண்டி ஊரு போக ரெடியாகியிருந்தாங்க. நான் எங்க டிவி கொஞ்சம் ப்ராப்ளம், டிவி பார்க்கவும் வந்தேன்னு சொன்னேன். லக்ஷ்மி ஆண்டி சரிடா பாரு யாரு வட்டுன்னு சொன்னான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ குமரி ஆண்டி மட்டும் வீட்ல இருந்தாங்க. என் மனசு ஊருக்கவே இல்ல. குமரி ஆண்டி டிவி பக்கத்துல வந்து உட்கார்ந்தாங்க. அவ ரொம்ப அழகா இருந்தாங்க. நான் அவளை பார்த்து, ஆண்டி நீங்க சூப்பர் அழகா இருக்கீங்க, உங்களை பார்க்கும்போது என் மனசு ஆகவே முடியலன்னு சொன்னேன். அவ சிக்கப்பட்டு சிரிச்சாங்க. நான் கொஞ்சம் நெருங்கி உட்கார்ந்தேன். அவ ஒன்னும் சொல்லல. என் தம்பி ஆகவே இல்ல. நான் மெல்ல அவளை நிமுன்னேன். அவ கொஞ்சம் சிரிச்சாங்க. எனக்கு கிரீன் சிக்னல் மாதிரி இருந்துச்சு. நான் ஃபுல்லா அவளை நிமுன்னேன். அவ ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டாங்க. நானும் ஃபுல் ஹாப்பி. கொஞ்ச நேரம் அவளை வெல்க்ஸோட விளையாடினான். அப்புறம் கொஞ்சம் கீழே போய் இன்னும் செக்ஸியா விளையாடினான். பத்து நிமிஷம் அப்புறம் ஜோறு கொஞ்சம் கூடி பண்ணிட்டேன். ஆசனங்கள் போட்டு விளையாடினான். ஆண்டி ஹாஹான்னு கத்திட்டு என்ஜாய் பண்ணிட்டாங்க. இட்டரும் ஃபுல்லா சந்தோஷப்பட்டோம். அலசி போகிற வரைக்கும் ஆசன விளையாட்டு நடந்துச்சு. அந்த நாள் குமரி ஆண்டியோட அழக பார்த்து ஆகலாம ஃபுல்லா நலிப்பீஸ்னேன். என் காசி ஃபுல்லா அவகிட்ட தீர்த்துக்கிட்டேன். வீட்டுக்கு வந்த இது எல்லாம் மிஸ் பண்ணிருப்பேன்னு நினைச்சேன். ஆனா வந்த உடனே ஒரு நல்ல ஆண்டி கிடைச்சிட்டாங்க. ஃபுல் ஹாலிடேஸும் குமரி ஆண்டி கூட என்ஜாய் பண்ணிட்டேன். அவ ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அந்த நாள் குமரி ஆண்டி கூட ஃபுல்லா சந்தோஷமா இருந்தேன். Bye friends, thanks.